சக்தி எஃப்எம்மின் அனைத்து நிகழ்ச்சிகளும் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை ஹெவ்லாக் சிட்டி மாலில் இருந்து நேரடியாக ஒலிபரப்பு செய்யப்படுகின்றன. நாட்டின் இளைஞர் யுவதிகளுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கிலும் அவர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் வகையிலும் Shakthi Campus Super Star உக்கான குரல் தேர்வும் இடம்பெறுகின்றமை சிறப்பம்சமாகும். நாளை மறுதினம் தைப்பொங்கல் தினத்தன்று மாலை ஐந்து மணிக்கு பொங்கல் கொண்டாட்டம் இடம்பெறவுள்ளது.
நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லப்போனால் பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து, அது மட்டும் இல்லாமல் வவுனியா பல்கலைக்கழகத்திலிருந்து, கொழும்புல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய பல இளைஞர் யுவதிகள் வந்து இந்த பிரம்மாண்டமான குரல் தேர்வில் கலந்து கொண்டாங்க அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். எனவே இவர்கள் வந்து அடுத்தடுத்த சுற்றுக்கு யாரெல்லாம் தெரிவு செய்யப்பட போகிறாங்க, பிரம்மாண்டமான இறுதிப் போட்டிக்கு யார் தெரிவு செய்யப்பட போகிறாங்க அப்படின்றத தொடர்ந்தும் சக்தி எஃப்எம் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பிரம்மாண்டமான கோல போட்டி நடைபெற காத்திருக்கின்றது. உங்களாலும் கோலம் போட முடியும், அழகான முறையில் கோலம் போட முடியும் அப்படின்னு சொன்னால் இந்த கோல போட்டியில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதே நேரத்தில் வந்து மாலை ஐந்து மணிக்கு சூர்யா இசைக்குழுடைய அதிரடியான இசை நிகழ்ச்சி உங்களுக்காக காத்திருக்கு. அதே போன்று பதினான்காம் திகதியும் ஒரு டேஸ்டி பொங்கல் காம்படிஷன் வந்து நடைபெற காத்திருக்கின்றது. சக்தியினுடைய இந்த தை திருவிழாவில் நீங்களும் கலந்து கொள்ளுங்க அப்படின்னு உங்கள் எல்லாரையுமே சந்தோஷமாக அழைக்கின்றோம்.